வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்று தமிழ்நாடு ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டம் அப்படிங்கிறது, இந்தியா ஒரே நாடாக இருந்தாலும் பல்வேறு மொழி பேசுகிற கலாச்சாரமுடைய பல்வேறு மதங்களை பின்பற்றுகின்ற ப தரப்பினருடைய நாடு, அவர்களெல்லாம் சேர்ந்துதான் இந்த நாடு அப்படிங்கிறத உணர்த்துகின்ற விதமாக நடந்திருக்கு. எது செஞ்சாலும் இந்தி பேசுகிற மக்களுக்கு மட்டும் நல்லது செய்கிற மாதிரி செஞ்சுட்டு மற்ற தமிழர்கள் இந்தி பேசாத மக்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி வடக்க கொடுத்துட்டு இங்கே தென் தமிழகம் எல்லாமே தென் தென்னிந்தியா முழுவதுமே வரி கொடுப்பதற்காக மட்டுமே நம்மளை வச்சிருக்கிறாங்கிற உணர்வு ஒவ்வொரு தமிழனுக்கும் வந்துருச்சு. தமிழனோட மட்டுமல்லாமல் ஆந்திரா, telungana, punjab, Orissa அப்படின்னு இந்தி பேசாத மாநிலங்கள் எல்லாவற்றிலும் இந்த உணர்வு பரவிவிட்டது என்பதற்கான ஒரு சிறு துளி உதாரணம் தான் இன்னைக்கு கிண்டியில நடக்கின்ற இந்த கூட்டம். இது கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது மாநிலங்களுக்குமே தமிழ்நாடு அரசு, திமுக தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க stalin அவர்கள் கடிதம் எழுதியிருக்கார். வாங்க, இதை வந்து தயவுசெய்து கட்சியெல்லாம் நீங்க பார்க்காதீங்க, இது நம்ம மாநில மக்களுக்கான ஒரு பிரச்சனை. மாநிலமே அடுத்த எதிர்காலம் எந்த நிலையில் போக போது நம்ம மாநிலத்தின் வளர்ச்சியவே அரசியல் உரிமைகளை பின்னோக்கி இழுக்கின்ற ஒரு முயற்சி, இதற்கு நாம் பலியாகிவிடக்கூடாது, இதை ஒன்று சேர்ந்து எதிர்ப்போம். அரசியல் உணர்வை தயவு செய்து மறந்துடுங்க, இந்த கட்சி கூட்டணி கட்சியெல்லாம் மறந்துட்டு வாங்க அப்படின்னு இருபத்தி ஒன்பது மாநிலங்களுக்கும் அவர் கடிதம் எழுதி கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு மாநிலங்களை சேர்ந்தவரை முதலமைச்சர்களோ எதிர்கட்சி தலைவர்களோ பிரதிநிதிகளோ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது துணை முதலமைச்சர்களோன்னு ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் வந்தாச்சு அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய மிகப்பெரிய வெற்றி. கேரளா முதலமைச்சரே வந்திருக்கிறாரு. கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் டி சிவகுமார். டி சிவகுமார் கர்நாடகா மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா வரையும் அவருடைய பவர் என்னன்னு பலருக்கும் தெரியும். மிகப்பெரிய ஒரு தென்னிந்தியாவில் முக்கியமான ஒரு அரசியல் புள்ளி அவர். அடுத்து ஆந்திராவை பொறுத்தவரையும் யார் வந்திருக்காங்கிறது தான் இங்கே மேட்ரே, நான் சொல்கிறேன், அது அடுத்து சொல்கிறேன். அடுத்து telungana முதலமைச்சரே வந்திருக்கிறாங்க, punjab முதலமைச்சரே வந்திருக்கிறாங்க. பஞ்சாப்ல முதலமைச்சர் மட்டும் இல்லை, ஆம் ஆத்மியும் வந்திருக்கிறாங்க, ஆம் ஆத்மியினுடைய எதிரியான காங்கிரஸும் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரிசால யார் வந்திருக்கிறா? ஒரிசாவில் பிஜு ஜனதா தளம் வந்திருக்கு, congress கட்சியும் வந்திருக்கு. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, திமுக கூட்டணி கட்சி, திமுக கூட்டணியிலும் இல்லாமல் பாஜக கூட்டணியிலும் இல்லாமல் இருக்கின்ற கட்சி, திமுக கூட்டணிக்கு எதிர்கூட்டணியில் இருக்கின்ற கட்சி, திமுக கூட்டணியில் இல்லாமல் இந்தியா கூட்டணியில் மட்டும் இருக்கின்ற கட்சி, இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் congress பிடிக்காத கட்சி, இப்படி பல்வேறு கேட்டகரியா பிரிஞ்சிருந்தாலும் stalin அழைத்திருக்கிறார், தமிழ்நாடு அழைத்திருக்கிறது. தமிழ்நாடு அழைத்தால் அது கண்டிப்பா நம்ம மாநிலத்துக்கும் நல்லதா தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டுடைய வரலாறு அப்படி. அப்ப நம்ம மொழி பேசுற, ஒரிசா மொழி பேசுற, பஞ்சாப் மொழி பேசுற, தெலுங்கு மொழி பேசுற, மலையாளம் பேசுகின்ற, கன்னடம் பேசுகிற நம் எல்லோருக்கும் நல்லது செய்வதற்காக தமிழ்நாடு அரசு அழைத்திருக்கிறது.
திமுக தலைவர் அழைத்திருக்கிறார் அப்படிங்கிற உணர்வோட வந்திருக்காங்க. திமுக கூட்டணி கட்சி சார்பா வரல, எலெக்ஷனுக்காண்டி வரல, யாருக்கு என்ன சீட்டுன்னு பங்கு போட வரல. இது ரொம்ப முக்கியமானது. பவர் பாலிடிக்ஸ்க்காக அரசியல் கட்சிகள் ஒன்று சேருவது வேற. இந்தியா கூட்டணி டெல்லியிலையும் பெங்களூர்லயும் மீட்டிங் போட்டாங்களே, அதெல்லாம் கூட ஒரு ஒரு அரசியலுக்கான ஒப்பந்தம் தான். ஆனால் இப்போது முழுக்க முழுக்க தன்னுடைய மாநில மக்களுக்காகவும் மொழிக்காகவும் தனது மாநில அரசியல் உரிமையை காப்பதற்காகவும் தான் சார்ந்திருக்கக்கூடிய நிலப்பரப்பின் இறையாண்மையின் மீது டெல்லி கல்லெறிகிறது, அடித்து நொறுக்குகிறது, அதற்கு இருந்து நம்மை காத்துக் கொள்ளணுங்கிறதுக்காண்டி பாஜக கூட்டணி கட்சிக்காரங்களும் வந்திருக்கிறாங்க, காங்கிரஸை பிடிக்காதவங்களும் வந்திருக்கிறாங்க, இது தென்னிந்தியா இல்லாதவங்களும் வந்திருக்கிறாங்க, ஒரிசா போன்றவர்கள், பஞ்சாப் போன்ற தென்னிந்தியா இல்லாதவர்களும் வந்திருக்கிறாங்கன்னா இது எந்த அளவுக்கு முக்கியமான இந்திய துணைக்கண்ட வரலாற்றிலே ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகின்ற மா ஒரு நிகழ்ச்சிங்கிறத தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்ச்சிக்காக கனிமொழி அவர்கள், நமது முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் அவர்கள், டி ஆர் பாலு அவர்கள் போன்ற முக்கியமான புலிகளை ஃபுல்லாக இந்தியா முழுக்க பறக்க விட்டார். சிஎம் போய் அவர் போய் கூட்டி வாங்க, இவரை போய் கூட்டி வாங்க, இவரை நேரில் போய் அழைச்சிருங்க, எப்படியா வந்துட சொல்லுங்கன்னு. அதற்கு முழுமையான பலன் கிடைச்சிருக்கு. பிடிஆர்ல இருந்து எல்லாரும் இறங்கி வேலை செஞ்சிருக்காங்கிறத காமிக்குது. ஏங்க, எந்த அளவுக்கு இந்த நோக்கம் முக்கியமான விஷயமா இருந்தா, சங் பரிவாரின் ஒரு துணை அமைப்பாக மாறிய pawan kalyan இன்னைக்கு அறிவாலயத்திலிருந்து கூப்பிட்ட உடனே கிண்டிக்கு வந்திருக்காருங்க. pawan kalyan வந்திருக்காரு. உங்களுக்கு நினைவு இருக்கும், ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னாடி நான் ஒரு ஒரு விஷயம் பேசினேன். இந்த அழைப்பு விடுக்கும்போது பிடிஆர் போறாங்க, கனிமொழி போறாங்க, டிஆர் பாலு அவர்கள்லாம் போய் கேரளா அங்கெல்லாம் போய் கூப்பிட போறாங்க. நான் சொன்ன உடனே நான் ஒரு விஷயம் சொன்னேன். chandrababu naidu அவர்கள் stalin அவருடைய இந்த அழைப்பிற்கு கண்டிப்பாக மரியாதை கொடுப்பார், வருகிறாரோ இல்லையோ கண்டிப்பா இதை கவனத்தில் வைத்திருப்பார். ஏன்னா அவர் ஒரு தெலுங்கு பேசுகின்ற ஒரு மாநிலத்தின் மக்களுடைய பெருமதிப்பை பெற்றவர். ஏற்கனவே டெல்லியில் ஆட்சியை இந்த முறையில் இதற்கு முன்புமே டெல்லியின் ஆட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். அது மட்டும் இல்ல, தென்னிந்தியாவை சேர்ந்தவர், ஒரு இந்தி பேசாதவர். அவருக்கு stalin அழைப்பதனுடைய உள்ள நோக்கம் தெரியும். என்ன இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஒரு நான் ஹிந்தி ஸ்பீக்கிங்கிற உணர்வு உண்டும், ஹிந்தி பேசுறவங்க நம்மளை ஒடுக்குறாங்கிற அந்த அரசியல்லாம் தெரியும். ஏன்னா அவரும் கலைஞர் ஜெயலலிதா மாதிரி ஐடியை கொண்டு வந்து ஆந்திராவை டெவலப் பண்ணவர், ஹைதராபாத்தை டெவலப் பண்ணவர். ஸோ வளர்ச்சி அரசியல்னா என்னன்னு அவருக்கும் தெரியும். இன்னைக்கு பாஜகவோட கூட்டணியில இருக்காரு, பாஜகவை நாம் நினைக்கின்ற அளவு எதிர்க்க மாட்டேங்கிறாரு, பிடிக்க வேண்டிய இடத்தில் பிடி கொடுத்து பேசாம அவங்கள போட்டு கீ கொடுக்காம இருக்கிறாருங்கிற வருத்தம், ஏமாற்றம், ஆதங்கம் நமக்கு இருக்கு. தொடக்கத்துல ரொம்ப நம்பணும் நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும். ஆனா அவர்கள் அந்த அளவுக்கு நெருக்கம் கொடுக்கல பாஜகவுக்கு. ஒரு வழக்கமான அரசியல்வாதியாகவும் தனக்கு ஆதாயம் தேர்வுகளாக அமைந்து விட்டார்கள்ங்கிற வேதனையை நானே பலமுறை பதிவு செஞ்சேன். ஆனால் இந்த முறைங்கிறது இது வெறுமனே பவர் பாலிடிக்ஸோ எலெக்ஷன் பாலிடிக்ஸோ மட்டும் அல்லங்க, அதை தாண்டி இதுல நுட்பமான விஷயங்கள் இருக்கு.
தெலுங்கானாவினுடைய தொகுதி, ஆந்திராவினுடைய தொகுதி எண்ணிக்கை குறைக்கப்படுது. ஏற்கனவே ஆந்திராவினுடைய ஆந்திராவை ரெண்டா, தெலுங்கு பேசுற மக்களை ரெண்டா பிரிச்சதுல தேசிய கட்சிகள் திட்டமிட்டு நம்ம மாநிலத்தை ரெண்டா உடைச்சிட்டாங்கிற கோபம் ஆந்திராவில் உள்ள பகுதி மக்களுக்கு உண்டு. சந்திரசேகர ராவ் தெலுங்கானாவுக்கு அது வேற பாலிடிக்ஸ். பட் அவங்களுக்கு வந்து என்னடா நம்ம எவ்வளோ பெரிய ஸ்டேட்டு ஆந்திரா, அதை உடைச்சிட்டாங்களே, நாடாளுமன்ற சீட்டு குறைஞ்சு சட்டமன்ற சீட்டு குறைஞ்சு நம்முடைய பவரே குறைஞ்சிருக்கேங்கிற ஒரு கோபம் அங்கே உள்ள மாநில உணர்வு கொண்டவர்களுக்கு கொஞ்சம் இருக்கு. அந்த அரசியல் தனி. இப்ப congress செஞ்ச தவிர நாங்கள் செய்ய மாட்டோம், உங்களுக்கு மாநில அந்தஸ்து அது இதுன்னு எதனமோ பூச்சாண்டி காமிச்சு தான் bjp அலையன்ஸ் வச்சு அப்படி இப்படின்லாம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நிலையில் இப்ப வக்பு வாரியத்தை முதல்ல வந்து சத்தம் இல்லாமல் இருந்தார். அப்புறம் இவருக்கு முஸ்லீம் ஓட்டு வேணுங்கிற அடிப்படையில் அதை ஒன்றும் செய்ய முடியல, இவர் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். கூட்டணி கட்சியாவே இருந்தாலும் வக்பு வாரிய இதெல்லாம் கொண்டு வர மாட்டேன்னார். அப்புறம் நேரடியாக அந்த அரசு அதிகாரிகளை பியூரோக்ராட்டை நியமிக்கிறதுல முதல்ல ஒன்றும் சொல்லாமல் இருந்தார், அதுக்கப்புறம் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இதெல்லாம் அழுத்தம். என்னதான் நீங்க பவர் பாலிடிக்ஸ்ல பணத்துக்காக, ஆதாயத்துக்காக, பதவிக்காக bjp யுடன் ஒட்டி கொண்டிருந்தாலும் அடித்தளம்னு ஒண்ணு இருக்கு, மக்கள் செல்வாக்குன்னு. அதை நீங்க மீறி வந்து ஓட் பாலிடிக்ஸ்க்காண்டி நான் bjp யோட இருக்கேன்னா மக்கள் இது பண்ண மாட்டாங்க. வேற ஒண்ணும் வேணாம், ஜஹாங்கீர் இந்த நீங்க மன்னிக்கணும், அவுரங்கசீப் கல்லறை இடிக்க போறாங்கன்னாங்களே, பாரதிய ஜனதாவின் இந்த செயல்பாடை முழுமையாக ஆதரிக்கிறேன், அவுரங்கசீப் கல்லறையை இடிக்கட்டும் அப்படின்னு பாரதிய ஜனதா டோன்ல, பட்னாவிஸ் டோன்ல chandrababu naidu பேச சொல்லுங்க பார்ப்போம். பேச மாட்டார். அதுதான் இப்ப அந்த பிரச்சனை எல்லாம் பெருசாகி அங்க ஏதாவது இஷ்யூ bjp க்காரங்க ஆந்திரால பேசுனாங்கன்னா அவருக்கு தலைவலி ஆயிரும். இதுதான் மக்கள் கையில் பிடிமானம் இருக்கு, ஜனநாயகத்தினுடைய ஒரு அடிப்படையான விஷயம் அதுதான். அதனாலதான் நான் சொன்னேன், chandrababu naidu stalin கொடுக்கிற அழைப்பை ஏற்பார், வர முடியாவிட்டாலும் அவர் அதில் அதில் உடன்பாடு உடையவராக இருப்பாருனே. என் கணிப்பையெல்லாம் ஒருபடி மேல போய் பவன் கல்யாணுடைய ஆளையே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சியினுடைய தலை கட்சியிலிருந்தே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த இடத்துல அவர் பாஜக கூட்டணி கட்சி தலைவரா இல்ல, ஆந்திராக்காரனா நிக்கிறாரு, தெலுங்கன் நிக்கிறாரு. எப்படி நம்ம தமிழர்களுக்கு இந்த பாஜகவின் இந்த மறுசீரமைப்பு கொள்கை எதிரியோ, அதே மாதிரிதான் தெலுங்கர்களுக்கு, மலையாளிகளுக்கு, நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் பீப்புள் எல்லாருக்கும் இது பிரச்சனை ஆகுதுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. இந்த இடத்துல அவங்க கட்சி கடந்து நான் ஒரு தென்னிந்தியாவை சேர்ந்தவன் நிற்க வேண்டிய கடமை இருக்கு. இல்லைன்னா தென்னிந்தியா அவங்களை தூக்கி அடிச்சிடும். நீங்க அப்பப்ப கடவுள் நம்பிக்கையை பயன்படுத்தி சங்குத்தனமான சில அரசியல் பண்ணலாம். இது அனுமான் அரசியல், இது ராமர் கோவில், இது திருப்பதி கோவில், இங்க இந்துக்கள் தான் வேணும், இந்த மாதிரி அரசியலை bjp மாதிரியே பேசட்டும் பவன் கல்யாணும் chandrababu naidu. உதயநிதியை கூட எச்சரிச்சாரு, சனாதனத்தை அழிப்பியா, ஆமா அப்படி இப்படின்னாரு. இதெல்லாம் bjp யோட ஸ்கிரிப்ட் ரொம்ப அழகா செயல்பட்டு அவரே ஒரு ச சங் பரிவாரா ஒரு சாமியாரெல்லாம் மாறினார். ஆனா அந்த சாமியாருக்கே கூட, பாஜகவை தாங்கி பிடிக்கும் நாயுடுவுக்கே கூட stalin இன் அழைப்பை மறுக்க முடியல. நேரடியாக அவங்க வர முடியல, ஏன்னா பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க. இருந்தாலும் தான் கட்சியை சேர்ந்தவங்களே இதுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதுவே டெல்லிக்கு அலறி பல பதறிட்டு போயிருக்கும். பவனும் போயிட்டாரா அப்படின்னு கண்டிப்பா டெல்லியில அலறி இருப்பாங்க.
இதுதான் உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு இது தேவையா இருக்கு. இப்போ திமுக என் கட்சிக்கு எல்லாரும் கூட்டணி வாங்க அப்படின்னு stalin கூப்பிடல, வாங்க கூட்டணி வச்சு உங்களை இருப்போம் கூப்பிடல, வாங்கப்பா நம்ம மாநில மக்களை காப்பாற்றுவோம், நம்ம தொகுதி போயிடுச்சுன்னா நம்முடைய அரசியல் உரிமை போயிடும், மக்களுக்காக நீ பேசணும்னா மக்களுக்காக பேசுற பிரதிநிதிகள் இருக்கணும்ல, அவன் பிரதிநிதிகள் எண்ணிக்கையெல்லாம் குறைச்சிட்டானா இந்திக்காரன் மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கானா நம்ம தமிழனும் தெலுங்குன்னு என்ன பண்ண முடியும் அப்படின்னோடனே அந்த அடிப்படை சர்வைவல் உணர்வுல தான் pawan kalyan ஆள் அனுப்பி வச்சிருக்காரு. நாயுடுவும் வருவார், எழுதி வச்சுக்கோங்க. நான் அன்னைக்கு அன்னை ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கணிச்சு சொல்லுச்சு Jeeva Today, Naidu Stalin deal. கண்டிப்பா இந்த விவகாரத்தில் நாயுடு வந்து stalin உக்கு ஆதரவா இருப்பார். இந்த சங் பரிவார் மேட்ரு, சனாதனம், திருப்பதி கோவில், இந்த கடவுள் நம்பிக்கை, மதம், இந்த மாதிரி விஷயத்துல அவங்க திமுக இருந்து வேறுபட்டிருக்கலாம். bjp டோன்ல அப்படியே பேசுவாங்க. ஆனா முஸ்லீம்ஸுகளுடைய ரிசர்வேஷனுங்கிறப்ப chandrababu naidu திராவிட மாடல் மாதிரி தான் பேசுவார், வேற வழி இல்லை, அப்படிதான் பேசி ஆகணும். மாநிலங்களின் உரிமை அப்படிங்கிறப்ப திமுக ஆதரவாக தான், திமுக கொள்கையை தான் அவங்க பேசி ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அது நேரடி பிழைப்பு போயிடும். bjp மாதிரி பேச ஆரம்பிச்சானா பிழைப்பு போயிடும். அப்ப congress உம் bjp என்ன ரெண்டும் ஒன்று தானே, இப்படி பேசிதான் சமாளிக்க முடியும் இல்லையா? bjp மாநிலத்தையே முழுங்கும் போது, நமது மொழியையே அழிக்கும் போது அவங்களால ஒன்றும் சொல்லாமல் இருக்க முடியாது. chandrababu naidu மனசுல உள்ளது என்ன? இங்கிலீஷ் படிச்சவன் தான் முன்னேற முடியுது, இங்கிலீஷ் படிச்சவன் தான் நல்லா இருக்கான், அந்த தமிழ்நாட்டை பாருங்க ஃபாரின் போய் நல்லா இருக்கிறாங்க. இதுதான் chandrababu naidu மனசுல உள்ள வார்த்தை. இதை chandrababu naidu வாய் விட்டு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு ஹிந்தி படிச்சா நம்ம பக்கத்து ஸ்டேட்ல போய் நல்லா இருந்துக்கலாம், ஹிந்தி நம்ம தேசிய மொழின்னு அவர் உளர்றாரு. மனசுல இருந்து முதல்ல வார்த்தைகள் வந்துருச்சு, இங்கிலீஷ் படி இருமொழி கொள்கைக்கு ஆதரவா பேசிட்டாரு. அதுக்கப்புறம் பத்து மொழி படிங்க அது இதுன்னு அவருக்கே புரியாம கமலஹாசன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு chandrababu naidu. புரியுதுங்களா? அப்ப chandrababu naidu யதார்த்தத்துல இன்னைக்கு தமிழ்நாடு எடுக்கிற முடிவுகள் எல்லாம் சரின்னு அவருக்கு தெரியும். ஒரு அழுத்தத்துல கூட்டணியில இருக்கிறார். இன்னும் பாஜக இந்த மாதிரி அப்பட்டமான மொழி விரோத, மாநில விரோத, ஜனநாயக விரோத நடவடிக்கைகள் எடுத்தால் கூட்டணி கட்சிகள் கூட வேறு வழி இல்லாமல் இந்த அணியில் வருவதற்கான தேவை வந்துடும். இல்லைன்னா மக்கள் புறக்கணிச்சிருவாங்க. நீங்க கடவுள் நம்பிக்கை விஷயத்துல ஏமாத்திரலாங்க மக்களை. ஆ இந்து மதத்துக்கு ஆபத்து, இந்து ராஷ்டிரா, இந்து மதம் நம்ம கோவில் நம்ம கடவுள்னு சொல்லி ஏதோ ஒண்ணு இது பண்ணி இது பண்ணிடலாம். உடனே கரெக்டாக கரெக்டாக தானே பேசுறாங்கன்னு அங்குள்ள ஆந்திரா மக்கள் கூட நம்பலாம். ஆனா அந்த மக்களுக்கான உரிமைகளை நீங்க பறிக்கிறத வேடிக்கை பார்க்கும்போது எப்படி இருப்பாங்க? இப்ப நீங்க மக்கள்கிட்ட சொல்லிடலாம்ல, இல்ல இல்ல மறு தொகுதி சீரமைப்பு கூட்டணி கட்சியாவே இருந்தாலும் நாங்க அதுக்கு எதிராக நிக்கிறோம் அப்படின்னு நாயுடுவும் சொல்லிக்கலாம். இந்த pawan kalyan ஆள் அனுப்பி வச்சிருக்கோமேனு. புரியுதுங்களா? இது நாயுடுக்கே இது விருப்பம் தான். எனக்கு தெரிஞ்சா நாயுடு கொடுத்த சிக்னல் தான். அடுத்து நாயுடுவும் வருவார், இந்த பிரச்சனை இல்லை. இப்பயும் சொல்றேன், கூட்டணியை விட்டு வருவாரு, திமுக இந்தியா கூட்டணிக்கு வந்துருவாருன்னா நான் சொல்லலை. ஆனால் பாஜகவினுடைய மாநில விரோத போக்கு, இந்த தொகுதி சீரமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து இருந்தால் நிதிஷ்குமாரும் வருவார், நாயுடுவும் வருவார். அதற்கு ஒரு யோசை வரும் முன்னே யானை வரும் பின்னேங்கிற மாதிரி பவன் கல்யாணாலே வந்துட்டாங்க. நாயுடு பவன் கல்யாணோட கொஞ்சம் முற்போக்கானவர் நம்ம பார்க்குறோம், பார்க்க அப்படி தெரியுது. பட் பவன் கல்யாணே சங் பரிவாரனுடைய முழு சீடராக இருக்கக்கூடிய சங் பரிவார் கட்சியான ஜனசேகரன் கட்சியிலிருந்தே இன்னைக்கு திமுக அழைப்புக்கு ஏற்று கிண்டிக்கு வந்திருக்கிறாங்கன்னா இந்த அரசியலை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது ஏதோ திமுக தன்னுடைய கட்சி நலனுக்காக எடுப்பது அல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களின் நலனுக்காக, ஒட்டுமொத்த தென்னிந்திய மக்களின் நலனுக்காக, தென்னிந்திய மொழிகளின் நலனுக்காக நாம் எடுக்கின்ற ஒரு நியாயமான ஒரு ஜனநாயக நடவடிக்கை. அதனால்தான் எதிர்முகாமில் இருக்கின்ற ஆம் ஆத்மியும் காங்கிரசும் வராங்க. நம்முடைய முழுக்க கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய இந்துத்துவ முகாமோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருப்பவர்களும் வராங்க. பாஜக முதலமைச்சர்களுக்குமே கூட உண்மை தெரியும். ஸோ பவன் வந்துட்டாரு, நாயுடுவும் வருவாரு, டெல்லிக்கு நேர ரிப்பேர்ட் போயிருக்கோம். இந்த நிகழ்ச்சி வெற்றிங்கிறதுக்கு இது ஒன்னே போதும். கூட்டணி கட்சிகள், கூட்டணியில் இருந்து கொண்டு சண்டை போடுகிற கட்சிகள், போ எதிர்முகாமில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைவரும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சென்னையில முகாமிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அமித்ஷாவை அலற வைக்கின்ற இன்னொரு ரிப்போர்ட் என்ன தெரியுமா? இந்த மாநிலங்கள் தான் இந்தியாவிற்கு அதிக ஏற்றுமதியை தருவது, இந்த மாநிலங்களிலிருந்து தான் வெளிநாடுகளுக்கு அதிகமான பொருட்கள் போய் அதிக அந்நிய செலாவணி பணம் வர்றதுக்கு காரணமே தமிழ்நாடு, சென்னை, ஆந்திரா, ஹைதராபாத், கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள் தான். பஞ்சாப் தான் விவசாயத்துக்கு, இண்டஸ்ட்ரினாலே மகாராஷ்டிரா தான். இது எல்லாமே சிறப்பாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், விவசாயமா இருக்கட்டும், எஜுகேஷனா இருக்கட்டும், ஸ்டீலா இருக்கட்டும், பழங்கள், எந்த கான்செப்ட் எடுத்தாலும் தமிழ்நாடு அதுல முதல் இரண்டு மூன்று இடத்துல வரும். இப்ப அந்த மாநிலமான தமிழ்நாடோடு சேர்த்து இன்னொன்னு இந்தியாவுக்கு வளமை சேர்க்கின்ற மாநிலமான ஆந்திரா, telungana எல்லாமே வந்து நிக்கிறாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வருமானமே இப்ப இன்னைக்கு கிண்டியில தான் இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாற்றுகின்ற, இந்தியாவுக்கு வரி செலுத்துகின்ற, இந்தியாவை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற அனைத்து மாநில மக்களுடைய பிரதிநிதிகளும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிண்டியில் சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் இந்த அரசியல் நாம் கவனிக்க வேண்டிய அரசியல். நாம் கவனிக்கிறோமோ இல்லையோ, டெல்லி இதை கவனிச்சிருக்கோம். இதிலிருந்தே தெரிந்து கொள்ளுங்கள் இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு இந்திய இந்திய துணைக்கண்டத்தில் என்பதை நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.